القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
உடலுறவு கொள்ளக்கூடிய சட்டம். இதையும் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த ஒரு மாத காலம் அப்படியே தள்ளி வைத்து விடுகிறார்கள். ஏதோ ஹராம் போல, இந்த விஷயம் கூடவே கூடாது என்பதை போல இந்த ஒரு மாத காலம் அப்படியே தள்ளி வைத்து விடுவார்கள். இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய தருணத்தில் உடலுறவு கொண்டவர்களாகவே நோன்பினை நோற்பார்கள் என்கிற சட்டத்திலே நாம் பார்க்கிறோம். உடலுறவு கொண்டு விட்டோம், நோன்பு நோற்பதற்காக குளித்து விட்டு தான் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி சொன்னா, நோன்பு சாப்பிடக்கூடிய அந்த சகல் சாப்பாட்டிற்கும் உடலுறவு கொண்டதற்கும் சம்பந்தமே கிடையாது. தொழுகைக்கும் உடலுறவு கொண்டதற்கும் தான் சம்பந்தப்படுத்துகிறது இஸ்லாமிய மார்க்கம். உடலுறவு கொண்டு குளிப்பு கடமையான ஒரு நிலைமையில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் தாராளமாக சாப்பிட்டுக் கொள்ளலாம். சகல் உணவு என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக சாப்பிட்டு நோன்பை நோற்றுக் கொள்ளலாம். சுபுஹ் தொழுகைக்காக கண்டிப்பாக குளித்து வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடலுறவு கொண்ட பின்னர் அதிகாலையில் குளிப்பு கடமையானவர்களாகவே ரமலான் நோன்பை நோற்பார்கள் என்கிற ஹதீஸ் ஆயிஷா அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ புகாரி முஸ்லிம் போன்றவற்றை நாம் பார்க்கிறோம்.